ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னையே நம்பினேன், உன்னையே நம்பிக்கொண்டும் இருக்கின்றேன், இனியும் நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று எந்த நொடி நீ என்னை நினைத்து என்னிடம் வந்து சரணடைந்தாயோ, இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன். ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டு என்று நம்புகிறேன் என்று என் பாதத்தில் நீ சரணடைந்தாயோ, அன்றே என்னுடைய முழு ஆசியையும் சக்தியையும் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். உனக்கான ஞானத்தை தர சில நிகழ்வுகள் இப்போது நடக்கப் போகிறது. அது ஏன், எதற்கு என்பது உனக்கு பின்னால் நீ உணர்ந்து கொள்வாய். எது நடந்தாலும் அதிலிருந்து நன்மைகளை மட்டுமே நீ எடுத்துக்கொள். அந்த நன்மைகளை சேகரித்து கொண்டே நீ முன்னால் நகர்ந்து கொண்டே இரு. பின்னால் திரும்பி பார்க்காதே, எல்லாம் நன்மையிலேயே முடியும். நான் சொல்வதை நன்றாக உத்து கவனித்துப்பார், நிச்சயம் நடக்கும். உனக்கான ஞானத்தை தருவதற்கான சில நிகழ்வுகள் இப்போது நடக்கப் போகின்றது. கவனத்தை வேறு எங்கும் திசை திருப்பாமல் நன்றாகவே கவனித்துப்பார். பின்னால் திரும்பி பார்க்காதே, முன்னால் மட்டுமே நீ பார்க்க வேண்டும். முன்னால் எங்கு சென்று கொண்டிருக்கிறதோ அந்த வழியை நீ சென்று கொண்டிரு. திரும்பி பார்க்காதே. நீ செல்லும் பாதையே உனக்கான நன்மையாக இருக்கப் போகிறது. எல்லா நன்மைகளுமே அங்கு இருக்கப் போகின்றது. திரும்பி பார்த்தால் உனக்கான தீமை உன்னை வந்து தொடர்ந்துவிடும். வேண்டாம், திரும்பி பார்க்காதே, நகர்ந்து செல். முன்னால் சென்று போய்கொண்டே இரு. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பின்னால் நீ திரும்ப பார்க்கக்கூடாது. இது என் மீது சத்தியம். உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும். தொட்டது எல்லாம் துலங்க வேண்டும் என்ற ஆசை உனக்குள்ளே இருந்தால், நான் நினைத்தது நடக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், நீ கேட்டது உன் கையில் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், நான் சொல்வதை செய். திரும்பி பார்க்காமல் செல். முன்னே சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நன்மைகளை நான் வைத்திருக்கின்றேன். நீ எதை வேண்டும் என்று என்னிடம் கேட்டு நம்பி என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாயோ, அதை நான் நிறைவேற்றப் போகிறேன். உன்னுடைய துன்பம் உன்னை விட்டு அகலப் போகின்றது. நீ எது கொடுத்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன் என்று இருக்கும் என்னுடைய பக்தனுக்கு துன்பத்தை எடுத்துக்கொண்டு பல நன்மைகளை தரப்போகின்றேன். இன்பம் உன் வாழ்க்கையில் நல்லதுகளை மட்டுமே செய்ய காத்திருக்கின்றது. உன்னுடைய துன்பமானது உன்னை விட்டு ஓடி ஒளியப் போகின்றது. நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எதையும் தாங்கும் மனதோடு இரு.